கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை 2 சாமுவேல் புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் 33வது வசனம். தேவன் எனக்கு பலத்த அரணானவர். இந்த நாளின் தேவ வார்த்தையின்படி ஆண்டவராகிய இயேசு உங்களுக்கு அரணாகவும் கோட்டையாகவும் இருந்து உங்களை பாதுகாத்து வழி நடத்துவார். எலிசா தீர்க்கதரிசியை பிடிக்கும்படி சீரியா தேசத்தின் ராஜா சேனையை அனுப்புகிறான். ஆனால் அவர்கள் எலிசாவை நெருங்கி அவர்களை பிடிக்க முடியவில்லை. அவருடைய கண்கள் குருட்டாட்டம் பிடித்திருந்தது. காரணம், ஆண்டவர் எலிசாவை அக்கினிமயமான ரதங்களினாலே வேலி அடைத்திருந்தார். அன்பானவர்களே, கர்த்தர் மேல் நம்பிக்கை உள்ளவர்களை அவர் வேலி அடைத்து பாதுகாக்கிறார். அரணாகவும் கோட்டையாகவும் இருந்து பாதுகாத்து வழி நடத்துகிற தெய்வமாய் இருக்கிறார். ஆண்டவர் இக்கட்டுகளிலிருந்து உங்களை விடுதலை செய்து பாதுகாத்து உங்களை வழி நடத்துவார். விசுவாசியுங்கள், மகிழ்ந்து களி கூறுங்கள். இயேசு உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஆமேன்.